ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பீட்ரூட்டில் ஈஸியாக எப்படி சம்பல் செய்கிறேன்னு தான் செய்து காட்டியிருக்கிறேன். பெரும்பாலும் எல்லாரும் செய்வீங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வித்தியாசமாக செய்வீங்க தானே. நான் ஒரு வித்தியாசமாக செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போத்தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: beetroot வச்சுக்கிறேன், தேசிப்புளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, உப்பு. இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். முதல்ல இந்த பீட்ரூட்டை நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுப்போம். பாருங்க ஃப்ரெண்ட், நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதுக்குள்ள நாங்கள் வடிவாக ஸ்க்ரப் பண்ணி எடுத்திருக்கிறோம். கருவேப்பமில்லை போடுறேன். கருவேப்பமில்லையை நல்லா சின்ன சின்ன வெட்டி எடுத்து வச்சு போடுறேன். வெங்காயம், பச்சை மிளகாய் அதுக்கும் சின்னனாக வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் கூட பச்சை மிளகாய் போடணும். ஏனெண்டா beetroot வந்து ஆல்ரெடி இனிப்பு தானே, அதோட இது செய்யும். கூட உரைப்பு போட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். இப்போ நாங்கள் முதல்ல எல்லாத்தையும் நல்லா சேர்த்து விடுவோம். இந்த beetroot வந்து நிறைய இரத்த நாளங்களை புதுப்பிக்கும், ப்ரெஷரை குறைக்கும். beetroot நாங்கள் சாப்பிட்டா நிறைய அதாலான பலன்கள் நிறைய இருக்குது. அடுத்ததாக நான் இப்போ தேசி புளி விட போகிறேன். இதுக்கு விரும்பினா நீங்கள் தேங்காய் பூவும் போடலாம். எனக்கு விருப்பம் இல்லை, தேங்காய் பூ போட இல்லை. இப்போ பாருங்க, நல்ல ஒரு வாசமாக இருக்குது. என்னென்னா இந்த பீட்ரூட்டில் வந்து நிறைய இதுக்கான நிறைய சத்துக்கள் இருக்குது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட beetroot sampol ரெடி ஆயிட்டுது. எங்களோட உள்ள இந்த beetroot சம்பளண்டா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த beetroot சம்பளண்டாலே பிடிக்கும். அதுவும் beetroot சம்பளண்டா செம்மையாக பிடிக்கும். நாங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். உண்மையில் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நேச்சுரல் இனிப்பும் நாங்கள் போட்ட மிளகாய்க்கும் வெங்காயம் எல்லாம் சேர்க்கல உப்போடு சேர்க்கல நல்ல ஒரு வித்தியாசமான நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பீட்ரூட்டில் பாருங்க, இந்த ப்ரெஷர் கூடின ஆட்களுக்கு ஜூஸ் எல்லாம் அடித்து கொடுப்பினோம். அதுக்கும் எந்த ஒரு இதுவும் சேர்க்காமல் கொடுக்குறபடியாக அது நல்லா ஒர்க் அவுட் பண்ணும். அது மாதிரி நாங்கள் சம்பலா செய்து சாப்பிட்டாலும் அதில் இருக்கிற எல்லா நியூட்ரினஸும் எங்களோட உடம்புக்கு சேரும். அதோட எல்லாத்துக்கும் நல்லது. இப்போ நாங்களும் செய்து காட்டியிருக்கிறேன். நீங்களும் மறக்காமல் செய்து பாருங்கள். எப்படி இருந்தேன்ட்டு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோட இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.